அது அம்மா உமா மகேஸ்வரியாக அது மகனா இருக்க முடியாத பாவாடைராயன்.
ஆ பாவாதான் பா.
பண்ணுவேன்.
உன் பெரிய
இரு இரு, பேசாத பேசாத.
சரேஷ் சரேஷ்.
சித்தப்பா, இது கையெல்லாம் அடி வாங்கணும்னு
ஓ, இந்த ஜென்மம் நம்மளை பறிச்சு வச்சுக்கிறான் ஆண்டவன்.
தலையெழுத்து.
தலை எழுத்து இல்லடா, உன்னோட எழுத்து என்ன பொம்பளை சேர்த்து.
நேரம் என் தங்கச்சி மாவன் அடிச்சிருந்தானா குடுகுன்னு ஓடி இருப்பேன்.
ஆ ஆ ஆ
ஆயந்தூர் போய் ஒரு கிலோ குருணாமந்து வாங்கி, குருணாமந்து வேணாம்,
ஒரு நம்ம சாட்டு தானே ரோடு பண்ணுது.
ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கி ஒரே முட்டா தின்ட்டு செத்துட்டு இருப்பேன்.
ஆமா, எப்பாடு பொல்லாத வசண்டா சாமி, இன்னும் புள்ள பேக்கணும், நீ போ.
ஓ ஆ
ஏண்டா ஏய், எல்லாத்தையும் அடிக்கிறவன் பெரிய மனுஷன் தெரியும்.
யாரு எங்க
ஏ போடு போடு போதுடா போதுடா போதுடா.
அந்த சாட்டிக்கும் உன் பெரியப்பா சூத்துக்கு தானே பொருத்தமாகுது.
ஆமா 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 ஆமா.
டேய், இது எப்பேற்பட்ட சபை?
ஐயா, பெருத்த நாடு சபை.
பெரிய நாட சபை.
ஆமா.
மாதா, பிதா, குரு,
மாதா பிதா குரு.
இரு இரு, எல்லாம் தூக்கி நிக்குது.
தெய்வம். என்ன தூக்குனீங்க?
பனி காலிலே அடிக்கிறாரா மகாராஜா.
கால் அடிக்காத அப்புறம் என்ன?
போதுங்க. அதுக்குள்ள பாரு எவ்வளவு சட்டி
மகாராஜாக்கு நேரம் ஆகி போச்சுடா,
ஆ
ஆ டேய்
நேரம் ஆகி போச்சு.
பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகி போச்சு.
பள்ளிக்கூடத்துல குண்டு விளையாடுறதுக்கு.
குண்டு விளையாடுறது
டேய், பெருத்த நாட சபை.
என்னடா டேய், என்ன கல்யாணத்துல மயில் காணான்னு பார்த்தேன்.
மாதா
ஆ
ஒரு மயில் ரக்க கூட விடல பாரு.
ஒரு இடத்தையும் பிடிக்க வச்சுருங்க.
ஓடிட்டு மயில் ஒண்ணு கூட நிக்காம. கை வைக்காத.
ஏய், ஒரே அடி விடு வந்து
ஆ ஆ பாரு, முத்தி போச்சு,
டேய்
பைத்தியம் முத்தி போச்சு அதுக்கு.
ரத்தம் பூரா மெட்ராஸ் தான் கிடக்கும் போல இருக்குது.
மாதா.
எங்கடா டீ எங்கடா?
டேய் பாலு கொடுத்தது பாலு.
ஓ நான் பாரு, நீ கொட்டுற. சபைக்கு வந்து நாக்கம் விபரம் சொல்ல முடியா?
ஏய்,
இரு.
அட பாரு, நீ பட்டா.
சித்தப்பா, சித்தப்பா, இந்த அருமையா பாடினான் பாத்தியா? அவன் தான் பாடினான், காதுல கேட்டியா?
பாரியில் கடிபட்ட
ஆ
ஏய்,
பார்வ பார்வதி என்ற பாலன்.
பார்வதி என்ற பாலன் பாவாடராயன் வந்து பாவாடை கட்டினுக்கிறியா?
ஏய் நாடாடா நாடா.
ஆட்ட முடியாது,
ஆ
ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
அம்மா ஏதோ கனமா கூட இருக்காங்க.
ஏய்
இந்த சொல்லிட்டு வரேன். அம்மா நாடா வந்துக்குது, நாடா வந்துக்குது.
ஏண்டா பொண்ணு, ஏண்டா பொண்ணு
ஏய், உம்மா அங்க பேர் போடுறா.
ஆ நான் இது பொண்ணு பாரு, நாடா வந்துக்குது.
நாடா வந்துதா?
ஆ
பாவாடுறா கம்மிட்டு போட கம்மி.
டேய், பாவாடை பிச்சு விடுற மாதிரி.
சுட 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 இது மூஞ்சி மேலே ஊற்றிடுவோம், கிளம்பிடுவாங்க.
அம்மா என்ன சொன்னாங்க? டேய்,
ஓ அம்மா இருக்குமே கட்டி மூஞ்சி.
ஓஹோ, என் அம்மா
கண்ணே பாவராயா,
அம்மா, உன் வரத்துக்கு பவுடர் ஒரு கோடி வணக்கம்.
பாவராயா, உன் பாட்டு நீ துணு கட்டி அடியா மீசு கட்டு இங்க கட்டுறேன்னு இங்க கட்டி வச்சுக்கிறேன் உனக்கு.
ஏய் பொடியாரா டேய்,
நீ தெரியல. பாவராயா, என் பாதமாக போட்டு செய்ய அவராயா.
அம்மா,
ஏமாவாடேங்கப்பா ஏமா
என் பாத சபை கண்டபடினா என்னிடத்தில் தீர சிறப்போடு வாழ்ந்திருப்பாள் எழுந்திரு.
ஏ அம்மா, என்னை எதுக்கு அழைத்தீங்க?
எதுக்காக அழைத்தேன்டா?
ஏ
அது ஒரு திருப்பு மேண்டோர் வல்லாம கண்டனானவன்.
ஏ
அதோ உன் தந்தையை வரம் கேட்க அந்த ருத்ரபொம்மனுக்கு வல்லாம கண்டனுக்கு வரம் கொடுக்க அவன் மனைவி நிசாசரிவத்திலே பிள்ளையாக உன் தந்தை அமர்ந்து விட்டான்.
ஆயா ஏ வந்து விட்டார்.
அதனால நான் தாக்கெழிலா செல்ல வேண்டும்,
ஆயா
சரஸ் சரஸ் இரு இரு, ஒரு பத்து நிமிஷம் இரு.
நீ என் மகனாக பேரனாக வர வேண்டும்.
ஆயா ஏ
அதனால தள்ளாடி நான் போகும்போது கண்ணே பாவாராயா அப்படின்னு கூப்பிட்டா அம்மான்னு,
ஏ ஆ
ஆயாமான் தான் கூப்பிடணும்.
நான் பேரான்னா பாட்டின்னு தான் சொல்லணும், அம்மான்னு கூப்பிடக்கூடாதுன்னா.
ஆ ஆயா ஆ
இந்த எண்ணாட்டுக்கு போனா இங்க கூடிய
ஆ
ஏ ஆ ஸ்ரீதர்
வீரமடை கிராமத்தில் வந்து அருமை ஸ்ரீதரன் சொல்ல முடியாது ஐயா அவர்கள்
ஆ
ஏ
இதோ என் தங்க மகன் கணபதிக்காக கொடுக்கிற ரூபாய் நூத்தி ஒன்று.
ஆமா.
ஆயா
அன்னர் குன்றிலே அந்த பரமக்கடவுள் துணை இருந்து
ஆ
ஏ
நோயற்ற வாழும் குறையில்லாத செல்வமும் நீண்ட ஆயுள் பெற்று வாழ உண்டு.
ஆ
சுபேஜி
சுபாதியா
இவ தள்ளாடி தடிய உனி
ஐயா, அம்மாடி. அடி என்னமோ எனக்கு
ஆறாவதா?
விதமாக நொணுதடி. ஐயோ அம்மாடி, என்னமோ எனக்கு ஒரே விதமாக நொணுதடி. என்னமோ
சரஸ் சரஸ்.
அதுடா, அதுடா, அம்மா.
டேய், என் பொண்டாட்டி வயிறு வீக்கமாகுது, என்னடா காரணம்?
ஓ எதா
என் பொண்டாட்டி வயிறு என்ன வீக்கமாகுது?
விரியும் பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, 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 என்ன தெரியல.
இருமா, அது எந்த நேரம் நிற்குது? இப்போ போட்டு கோயப்படுது மாமா.
சரி மாமா.
போடு, பொறுமை நில்லுப்பா.
இல்லடி அம்மா.
தாங்க முடியாது. ஏய்
ஏங்க என்னன்னு தெரியல,
புண்ணு மலை இருந்து போற டேய்,
ஆஹா, ஆ
குத்துது, கொடியுது,
நல்ல மலை என்னடா
கொடையுது.
நெண்டுது,
கம்மியாட்டி மா. டேய் டேய், உங்க ஐது என்னடி புண்ணியம்?
ஒரே அலச அலசுது.
உங்க ஐது என்ன புண்ணியம்?
ஏங்க
கம்முன்னு ஓரமா படுத்திருந்தா இந்த நிலைமைக்கு ஆண்டி ஆள் ஆவற நீ.
நான் சாதித்து விட்டேன்.
ஐயோ என்னால முடியல,
என் சாதனை பெரிய சாதனை, பார்த்தா இல்லையா?
என்னால தாங்க முடியல. ஐயோ
வாடா வாடா டேய்,
மாமா மாமா வலிங்க மாமா, வலிங்க மாமா.
லட்சுமணா வேணாம் வா.
சரி சரி சரி.
பொறுமை அப்பா நின்று பேசு.
ஆ சரி, அது போட்டு அது வேணாம். வேணாம் நிசாசரி.
ஆ அடி தூக்கி அடி வைப்போமானால்
ஏங்க வலி? ஐயோ
தொடைய பொண்ணாடகுதையா எடுத்த அடி வைப்போமானால் என் இதய பொண்ணாடோகுதையா. என்னடாங்க ஒரு பொண்ணு தான் சாவது பாரு, இன்னும் ரெண்டு பேருக்கு வியாபாரம் பண்றீங்க. என்னடா பண்ற?
என்ன என்ன கயத்தை பிடிச்சி சாவடிச்சு போற மாதிரி கண்ணு.
ஐயோ மாமா, என்னால தாங்க முடியல,
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ,
என்னால முடியலங்க, என்னால தாங்க முடியல.
இந்த கேப்பு எப்ப கிடைக்குன்னு பார்த்தேன். நீ அம்மா நீ இங்கே இரு, வலி அதிகமா இருக்குது.
நிசாசரி,
அவன் கிறுக்கிறுன்னு போய் மருவத்தூர் கேள்வி பார்க்கணும்.
ஏய் ஏய், எந்த மருவத்தூருக்கு நிசாசரி? நீ ருத்ர பூமியில இரு. ஒரு நிமிஷம் தான் வரேன்.
அப்படியாக
ஏய், இந்த ருத்ர பூமியில் வல்லாளகாண்டன் மனைவி நிசாசனுக்கு யார் வருவர் பிசரம் பார்க்கறாங்களோ அவங்களுக்கு நாட்டுல பாதி, நகரத்தில் பாதி, ஒம்மால பாதி, அனைத்தில் பாதி பாதி தருவனு.
ஆ ஆமா. ஆ ஏங்க இங்கிருந்து தண்டோரப்பட்ட வேலைக்கு ஆகுது.
நம்ம சாமியே
ஆ
நம்ம நேரில் சென்று பார்ப்போம்.
முடிவா போட்ட.
கிளம்ப சாதாரண தையக்க.
ஏ பையா பேரா,
பாட்டி.
நாம இப்ப அத நொல்லி கட்ட வந்து இருக்கிறோம்.
ஆ ஆ
நம்ம எதிர்க்க அப்படி போமா?
ஆ போலாம் பாட்டி.
இவ தள்ளாடி தடிய ஊனி, இவ தள்ளாடி தடிய ஊனி,
அடித்தள்ளாடி
இவ தாக்கிழவி
ஏய் ஏ மருத்துவர் கேள்வி வந்துட்டா.
டேய் டேய் மருத்துவர், டேய் ஏதோ ஒரு பாட்டு வர்றதுக்கு வயசானவங்க வராங்க.
மருத்துவர் கேள்வி. ஏங்க கேள்வி பாடி கொடுமா பொண்ணு இருப்பா.
டேய் யா என்ன
ஏய் சரி கைது மாட்டேன் எம்மா பேர் குச்சி போடுறா. தூ தூ போன கவுல
ஏய் அல்வா, வயசானவங்களாம் பெருசும் பாப்பாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ம்
இந்த பாட்டுக்கு என்ன தெரியும் பாப்போமா?
ஆ கேட்டு பாரு கேட்டு பாரு.
ஓ பாட்டி, ஓ பாட்டி,
ஏய் யார புறமுக்கு
தம்பி பூலாண்டா
பாட்டினா ஓ பாட்டின்னு கூடு. ஓ பாட்டி ஓ பாட்டி இல்ல.
ஓஹோ பாட்டி, பாட்டி,
ஓஹோ
ஆறாண்டா
டேய் நீ ஆர்னி
நான் வல்லாளாக நான்.
ஆர்னி
ஓ லோலாகண்டனா ஆறு இல்ல வேலூருடா.
ஆர்னி
ஆறா தம்பி புழு
வா வாயா கேள்வியா வண்டி அறுத்து கூட அம்மாவோட பால் எங்க அப்பா அம்மா வச்சுக்கிறாங்க.
அட பல்லு போச்சு.
என் பேர் வச்சுக்கிறாங்க பால் என்ன
ஆட வாங்க வாணுவா நீ பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சு. நாங்கடா பைத்தோலை பார்த்து கூத்துவால சி சி சி. ஐயோ ஐயோ வயசு
டேய் தடியா தூக்குடா. டேய் டேய் தடியா தூக்குடா. கை போட போதே.
வயசான காலத்துல வயசான காலத்துல என் பையா பூ வாயா அண்டா என் தடி ஏற வயசான காலத்துல எங்க எங்க லோலு காலால எடுக்காதடா, உனக்கு கால் வராத பூடும்.
பூர்த்தி போ.
என் தம்பி யாருடா? டே டே வாடா தம்பி,
ஏய்
ஆறுடா நீ ஆறுடா.
பாட்டி, ருத்ரபூமி ஆளக்கூடிய வல்லாள கண்டான்.
ஓ வேலியலி கண்டனா
வல்லாள வல்லாள கண்டான்.
அவன் வெள்ளியடியில் வரப்பு இல்லையா?
ஓ ஊரு ஓ ஊரு குத்துற பூமியா?
ஏய் கையா
ருத்ரபூமி
ஏ உனக்கு என்ன இப்ப சந்தேகம், என்ன கேட்க போற?
ருத்ரமமி.
பாட்டி, உன் பேர் என்ன பாட்டி?
ஓ என் பேரு என்னன்னு கேக்குறியா?
ஆ
என் பேரு என் பேரு என் பேரு ஏன்டா கேக்குற?
ஆ ஆ ஆ
என் பேரு பார்வதின்னு சொல்லுவாங்கடா கண்ணு. ஊர்ல அப்படித்தான் சொல்லி நிக்கிறாங்க.
சரி பாட்டி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா பாட்டி?
ம் ம் ஓ எனக்கு கல்யாணம் ஆச்சான்னு கேக்குறியா?
ஆமா.
என் வீட்டுக்காரு பேரு கேக்குற.
வீட்டுக்காரு பேரு?
நல்லா பூச்சி பேசுற தம்பி போலாண்ட நீ சிரிக்கிற சிலேப்பி வாயா.
ஏய் சிரிச்சு சிரிச்சுதான் உன் கை சிரிச்சு போயிடுறது. என்னம்மா சிரி?
நான் யாரு, என் வீட்டுக்கார் பேரு என்ன கேக்குற?
வா, வீட்டுக்காரு பேரு பாட்டி.
ஓ தம்பியா, ஓ தம்பியா,
பாட்டி
நான் நாதியால் வந்த வாடா. தம்பி நோயாளி நோயாளி கண்டா நான் அதில வந்தவ இப்ப ஜோதியில ஆனா அதே நிக்கிறேன்டா கண்ணு.
பாட்டி. ஆ சரி,
என் வீட்டுக்கார் பேரு கேக்குறியா?
வீட்டுக்காரு பேரு
அது கேளுடா தம்பி.
சொல்லு சொல்லு பாட்டி.
அவர் தக்க மருமகனா அவர் சொக்கல்.
அவன் சொக்காலிங்க செட்டியா. தம்பி நொல்லி கண்டா
வா பாட்டி, வா பாட்டி.
ஏய் ஏய் சத்தம் போடாத.
வா பாட்டிலடா.
முக்கியமான கதை,
ஜேபே சத்தமுடா ஜேபே.
இருமா.
அக்கனுக்கு மருமக
முக்கியமான கதை, சத்தம் போடாத.
ஆ
சொக்கலங்க செட்டி அரிச்சு சொல்லுவாங்கடா கண்ணு.
சரி, கல்யாணம் பண்ணி புள்ள குட்டி என்ன ஆகுது அவனுக்கு?
ஓ புள்ள குட்டி கேக்குறடா தம்பி.
மச்சானே
டே பையன் வயசான காலம் எந்த புடியாண்ட சத்த
ஆ தா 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 பிடிக்கிறாயா? உனக்கு நான் பிடிக்காம யாரு பிடிக்கிறா?
எனக்கு புடிச்சிட்டியா தம்பி?
ஆ பாட்டி,
என் புள்ள குட்டிக்கு தானே கேக்குறேன்.
ஏன்னா புள்ள குட்டி எதுனா?
ஐயா முந்தி பிறந்தவ கணபதி செட்டி, பிந்தி பிறந்தவ வேளாண் செட்டி. தம்பியா நொல்லி கண்டா
ஆ பாட்டி, ஆ வெள்ள வல்லால கண்ட வல்லால கண்ட.
முந்தி பிறந்தவன் கணபதி செட்டி, பிந்தி பிறந்தவன் வேலவ செட்டி.
ஆ
என் குடும்பம் செட்டியார் குடும்பம்னு சொல்லுவாங்கடா கண்ணு.
சரி சரி, அப்படியே ஒரு பக்கம் இருந்தாலும் சரி. பாட்டி, உனக்கு என்னென்ன பாட்டி வேலை தெரியும்?
ஓ அதை கேட்குறியா?
ஆ
புள்ள இல்லாதவங்களுக்கு புள்ள கொடுப்பேன்.
ஆ நீ எப்படி புள்ள கொடுப்ப?
அட வயசுண்டா.
போ பிள்ளை வைத்தியம்.
ஆமா வயசானவன் ஏன்டா அப்படி சொல்றேன்னு தெரியாது உனக்கு முட்டாள் பையா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த காலத்துல இருந்தவங்களாம் வயசானவங்களாம் போய் கேட்டுப்பாரு.
ஆ
வைத்தியம் பிள்ளை பேர்க்கிற வைத்தியம், மாசமாகறதுக்கு வைத்தியம், புள்ள எப்படி கீச்சி எடுக்கணுமோ எல்லாத்தையும்
ஆ ஆ
ஏ ஏ கேள்வியா உள்ள பார்த்து தான் மிருதம் பண்ணுவாங்க.
தெரியும்.
இனிமே கீசி வேற எடுக்கிறாரு.
அட யாரா கம்மியாட்டினாயா. இப்போ இருக்கிற சக்காத்திலாம் ஆசி பூத்திரிக்கு போனா ஆசி பூத்திரிக்கு.
என்ன பூத்திரி? ஆசை புள்ளி ஆசை பூச்சிருக்கீங்க.
ஆமாண்டா தம்பி, உன் வாயில நல்லா பூந்துறான். ஆஸ்பத்திரிக்கு போனா கீசி எடுக்கிறாங்க.
ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆமா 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 பாட்டி.
நாங்க நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படி கிடையாது கண்ணு.
ஆ ஆ ஆ
ஏய்
எத்தனை பிள்ளையா இருந்தாலும் தம்பி லோடுக்கு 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 எத்தனை.
ஓ பாட்டி, ஆஹா
ஏன்னு கேட்டா இது கூழ்பானை லோடுக்கு லோடுக்கு லோடுக்குன்னு கிடைக்கிறது.
இப்போ உனக்கு என்னடா செய்யணும் தம்பி? அதை மட்டும் டக்கு டக்குன்னு.
அவனுக்கு கருமாதி செஞ்சு ஆகணும்.
இந்த ரத்ன பூமியில என் மனைவி நிசாசனைக்கு நீ பிரசவம் பாப்பியா?
ஆ உன் பொண்டாட்டி என்ன மோசமாகறாளா?
ஆ மாசமாகறாங்க, போர்த்த வருத்தமா கிடக்குது.
மோசமா இல்ல மாசமாகிறா.
ஏன் ஈத்துக்கு போதா?
ஏய் போறது பாத்து
ஐயோ ரொம்ப வலியாக்குதுயா.
மாத கர்ப்பிணியாக.
பெருசவன் பட்டுன்னு இருக்கிறா.
ஆமா ஆமா, பிரசவம் பார்க்கணும்.
அவளுக்கு நான் பிரசவம் பார்க்கணும். போலாமா?
ஆ முடியா
தாதா கேட்க
ஐயோ! ஐயோ மன்னவா, என் சாமி, என்னால தாங்க முடியல அம்மா.
ஐயோ முடியல முடியல முடியல.
பாட்டி
யாருன்னா மாசமா இருந்தாலும் வீட்டுக்கு பிறவிடையான ஒதுங்கி இருந்தாலும் எட்ட போயிடுங்க.
ஆ
அம்மன் வேஷம் வருது, ஓரமா கொஞ்சம் ஒதுங்கி இருந்துட்டு அப்புறமா வந்து அம்மன் வேஷத்தை பார்க்கலாம். தம்பி ஆறா நொல்லியலி கண்டா நான் என்ன சொல்றேன்னா, நான் கேட்கறதெல்லாம் நீ கொடுத்தனா உன்
பாட்டி ஆ ஆ ஆ ஆ
சல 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 சல
பொண்டாட்டியா
ஆ
இருமா இருமா இருமா.
சுகப்பிரசவமா நான் உன்கிட்ட செய்யறேன்டா கண்ணு.
ஹேய் ஹேய் என்ன என்ன பொருள் வேணும்? என்ன என் நாட்டுல இல்ல?
சத்தமராயா என்ன வேணும்னு கேக்குறியா?
சோ சத்தம் சத்தம். அவன் ஏப்பா ஏப்பா உட்காரு.
என்ன பாட்டி வேணும்?
ஒரு கட்டு சுருட்டு வேணும்டா கண்ணு.
ஏய்
டேய் டேய் டேய்
சல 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 இருமா, சத்தம் போடாத.
டேய், நீ என்னடா மாசம் மடக்கிற உட்கார.
ஏய் உட்காரு உட்காருங்க. சல
ஏய் பாலு,
அம்மா சத்தம் போட சத்தம் போடாத சத்தம் போடாத சத்தம் போடாத.
ஆறு மணி
சைலண்ட்.
என்னங்க கேட்டாங்க?
டேய் இந்த டேய் டேய் ஏய் கத்துக்கிறேன் பைத்தியம் எங்க?
டேய் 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 அப்புறம் ஏத்தல ஏத்துறா ஏத்தல.
ஏய் திருச்செந்தூர் பாக்கிறதுக்கு சுருட்டி எதுக்குப்பா?
ஓ சுருட்டி எதுக்குன்னு கேக்குறியா?
ஆ
பணத்துக்கு பின்னாடி போறோம்னா ஆளுக்கு ஒன்று கொடுத்தாகணும்.
டேய் ஏன் பாட்டி
ஒரு ஒரு கவுளி வெத்தலை வேணும்டா கண்ணு. சுருட்டி எதுக்குன்னு கேக்குறியா?
சுருட்டி எதுக்கு பாட்டி?
அட பாய் மனுஷா, புள்ள பிறந்தோடனே தொப்புள் குடி அறுத்த உடனே அந்த சுருட்டு சாம்பல் அள்ளிதான்
ஓஹோ
ஏய் கம்முனு மாமோ,
ஆ
அதுல ஒத்து சத்தம் போடாத
ஆ
கம்முனு உட்காரு கம்முனு உட்காரு.
குத்தி வைடா. டேய் டேய் கண்ணு, டேய் டேய் கழுப்புற குத்தி வை.
அன்மணி அன்மணி.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஒரு கவுளி வெத்தலை வேணும்டா கண்ணு.
ஒரு கையில் வெத்தலை, ஒரு கையில் வெத்தலை எதுக்கு தெரியுமா?
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
பணத்துக்கு முன்னாடி போட்டு போகணும்.
டேய் எந்த போறதுக்கு முன்னாடி? ஏன் பாட்டி திருச்செந்தூர் பாக்கிறதுக்கு வெத்தலை எதுக்கு பாட்டி?
ஆ வெத்தலை எதுக்கு கேக்குறியா? புள்ளைய அவங்கவுங்க பார்க்க வந்தாங்கன்னா அவங்க கொண்டாந்து வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தா அந்த பிள்ளை பிறந்த நேரம் செவ செவ செவன்னு இருக்குண்டா.
ஆ ஆ ஆ
எல்லாரும் வாய் செவந்தாதான்
சரஸ் சரஸ்.
ஆ ஆ
உன் புள்ள குடும்பம் உன் குடும்பம் ஜக ஜக ஜகன்னு இருக்குண்டா கண்ணு.
சரி பாட்டி, வேற என்ன வேணும்?
வேற என்ன வேணும்னு கேக்குறியா?
ஆ
ஒரு முறம் வேணும் வேணும்டா கண்ணு, புது முறம்.
எதுக்குப்பா புது மரம்?
புது மரம் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நடுக்கட்டாண்ட முடிச்சு போடணும்.
ஒரு அருவா ஒண்ணு வேணும்டா கண்ணு.
அபசகுணமாவே பேசு அருவா எதுக்கு?
பாடகை நெருக்க.
அது கிடையாதா?